அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்றைக்கு பார்ப்பது நட்சத்திரங்களின் சூட்சமம் பாகம் நான்கு. நம்ம மூணு ஏற்கனவே பார்த்தாச்சு, இப்போ நாலாவது பகுதி. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இதில் ஒரு செட்டு வருது. அதாவது ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி சந்திரனோட நட்சத்திரம், உத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரம், பூராடம் சுக்கிர பகவான் நட்சத்திரம். இது ஒரு காம்பினேஷன். இதில் இந்த வம்சத்தில் அதாவது ஜாதகருடைய லக்கணமோ அல்லது லக்கணாதிபதியோ அல்லது சந்திரனோ யாராவது இந்த நட்சத்திரத்தில் நிற்கலாம். லக்கணம் நின்றாலும் சரி, லக்கணாதிபதி நின்றாலும் சரி, சந்திர பகவான் நின்றாலும் சரி, பாதம் கணக்கில்லை, ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் நட்சத்திரத்தில் நின்றால் அவர்களுக்கு உள்ள இப்போ சூட்சமம். புதன் என்கிற கிரகத்தின் கர்ம பதிவோடு இவர்கள் வந்திருப்பார்கள். கர்மா என்றால் செயல், அது கொடுக்கிற தோஷம் விளைவு. புதன் வந்து கொடுக்கிற தோஷம் சனி. அப்போ புதன்கிற கர்ம பதிவோடு வந்தவர்கள் சனிங்கிற தோஷத்தை சேர்த்து கொண்டு வருகிறார்கள். அப்போ புதன் மூட்டையை அவுத்தம்னா உள்ள சனி பகவான் இருக்கும். அப்போ புதனின் கர்மா சனியின் தோஷத்தோடு இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த நட்சத்திரம் மூன்றில் எதில் பிறந்திருந்தாலும், இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எதில் பிறந்திருந்தாலும் மீதி ரெண்டில் உங்கள் வம்சத்தில் யாராவது இருப்பார்கள். உதாரணத்துக்கு பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரமோ அல்லது ரோகிணி நட்சத்திரத்திலேயோ அவங்க வம்சத்தில் இருப்பார்கள். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் பூராடத்தில் ஏதாவது ஒன்றில் பிறந்திருப்பார்கள். இப்போ புதன் கர்மா எப்படி இருக்கும்? நிச்சயமாக இவர் படிப்பாளி, டிகிரி ஹோல்டர், சந்தேகம் கிடையாது. ஆனால் புதன் பத்திரப்பதிவு, எழுத்து, தகவல் பரிமாற்றம், pen drive, computer system, cellphone, net, இது எல்லாமே புதன். இவர்கள் ஃபோன் அடிக்கடி தொலையும். இவர்களுக்கு தேவையில்லாத மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் வந்தால் மெசேஜை அழிப்பதில்லை, ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டெலிட் பண்ணுறது கிடையாது. தேவையா தேவையில்லையா பண்ணுறது இல்லை. ராங் மெசேஜ் எல்லாம் வந்துடும். இவர்களுக்கு கம்யூனிகேஷன் எரர் சர்வ சாதாரணமாக வரும். அதாவது தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு. இவங்க ஒரு இடத்துல இவங்க ஏஜை கேட்காங்க அல்லது ஒரு டோர் நம்பர் கேட்குறாங்க, எயிட்டீன் அப்படின்னு சொல்லுவார். அங்கே அவன் எயிட்டி அப்படின்னு நினச்சி பதினெட்டை எண்பதுன்னு எழுதுவான். That is called communication error. ஒரு பத்திரம் இருக்குது, படிக்காமல் கையெழுத்தே போடக்கூடாது. இந்த நட்சத்திர காம்பினேஷன் பார்த்தவர்கள் படிக்காமல் கையெழுத்து போடக்கூடாது. சர்வே நம்பர் எழுதியிருக்கோம் எயிட்டீன்னு, நீங்கள் எயிட்டீன்னு சொல்லியிருப்பீங்க, அவன் பதினெட்டுன்னு எழுதியிருப்பான். ஸோ எரர் வரும். படிக்காமல் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை படித்த பிறகே கையெழுத்து போடணும். டாக்குமெண்டேஷன் எரர் வரும். முக்கியமான தஸ்வேசாக்கள் PAN card, R C, Aadhaar card இதெல்லாம் வச்சுட்டு தொலைச்சிட்டு தேடுவாங்க. எங்கே வச்சேன்னு தேடுவாங்க, அல்லது தொலைத்து விடுவார்கள். இதெல்லாம் இந்த புதனோட இது. பத்திரப்பதிவில் மிஸ்டேக் வந்து ரெக்டிஃபிகேஷன் டீல் வரைக்கும் போகும். இது வந்து சனி என்கிற கிரகத்தின் தோஷத்தை கொடுக்கு. சனி பகவான் கர்ம கர்மக்காரர், உழைப்புக்கு காரணம். ஸ்லோ, எந்த நடவடிக்கையும் லேட்டாகவும் தாமதமாகவும் ஸ்லோவாக இருக்கும், ஸ்பீடு இருக்காது, டவுன் பஸ் மாதிரி. இந்த சனி பகவான் வந்து low cadre, low income cadre. ஒரு குரூப்பில் மூணு பேர் இருக்காங்க, கடைசி கடைநிலை இருக்காங்க இல்லையா, குறைந்த சம்பளத்தில் இருப்பவர்கள். அவர்களை இவர்கள் வேலை வாங்கி பம்பாடு பண்ணி விரட்டி அவர்களுடைய டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், மன அதிருப்தியை சம்பாதித்தவர்கள் போன பிறவில், அதான் கர்மா. அதனால் இப்பிறவில் வேலைக்காரர்கள் அமைவது கடினம். இவர்கள் கீழே வேலை செய்பவர்களிடம் ஒரு ஒர்க்கு கொடுத்தா லேட்டாகும், தப்பாக நடக்கும், தவறாக நடக்கும். ரொம்ப ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்டால் வேலையை விட்டுட்டு போயிடுவான். ஸோ இவர்களுக்கு வேலைக்காரர்கள் அமைவது கடினம். அப்போ மோட்டிவேட் பண்ணணும். தோள் மேலே கை போட்டு அவனுக்கு I am for you அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி இழுத்துட்டு போகணும். இல்லைன்னா வேலைக்காரர்கள் அமைய மாட்டார்கள். படித்த டாக்குமெண்ட் இதெல்லாம் தொலையும். கவனம் தேவை. புதன் பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர். எனது number triple nine four five double seven five double zero triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். அது சார்ந்த எந்த விவரத்துக்கும் என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.